விருதுகள் நிறைய இடங்கள்ல வழங்கியாங்க. சென்னையில எங்கேயாவது விருது வழங்கியதா இருந்தா இந்த நண்பருக்கு அந்த விருதை கொடுங்க. யாருன்னா விஜய். இவரு லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி நம்ம டாக் ஹாஸ்டல் விசிட் பண்ணாங்க. வந்து பார்த்து எல்லாமே அழகா பிடிச்சிருந்து அப்படின்னு உள்ள மாதிரி சொல்லிட்டு, நான் இந்த டாக் ஹாஸ்டலுக்கு அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போறதுக்கு வேண்டி நான் அதுக்கான முயற்சிகள் சென்னையில போய் யாரு மினிஸ்டர் அங்க இங்கன்னு பார்த்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தர சொல்றேன்னு சொல்லிட்டு போனவர். அப்புறம் திடீர்னு இதுக்கு வேக்சினுக்கெல்லாம் நமக்கு இவ்வளவு செலவாகுது அப்படின்னு சொல்லும்போது என்னோட நண்பர் ஒரு ஆள் இருக்காரு, வேக்சின் என்னன்னா கம்மியான ரேட்லயே உங்களுக்கு வாங்கி தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட இருந்து ஒரு தொகையை வாங்குறாரு. வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு நம்பரை சுவிட்ச் ஆஃப் பண்றாரு. அவர் ஒரு குரூப் மாதிரியும் வச்சிருக்காரு. அந்த குரூப்ல பார்த்தா இன்னும் ரெண்டு நண்பர்கள் அட்மின் ஆயிருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கும்போது ஒரு ஆள் இவரை பற்றி பெரிய அளவு தெரியலன்னு, இன்னொரு ஆள் என்ன சொல்றாருன்னா இவரை பற்றி ஏற்கனவே ஒன்னு ரெண்டு போன் கால் இந்த மாதிரி வந்திருக்கு அப்படின்னு உள்ள கணக்குல சொல்றாங்க. அப்ப என்ன சொல்ல வரேன்னா, எதுல வேணாலும் நீங்க விளையாடியது தப்பு கிடையாது. ஆனா இதோழுக வயத்துல அடிச்சு அந்த காசை எடுத்து சாப்பிடணும்னு நினைக்க இவருக்கு எங்கேயாவது விருது கொடுக்கறதா இருந்தா முதல் மரியாதையா இவருக்கு விருது கொடுங்க. சென்னை வாழ் வாசிகள் இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவர் எங்க இருந்தாருன்னு தெரிஞ்சோன்னா இந்த வாழ்த்தை அவருக்கு ஒருக்கா மறக்காம சொல்லிருங்க. ஏன்னா இந்த மாதிரிப்பட்ட ஜென்மங்கள் எல்லாம் எதுக்கு இருக்காங்கன்னே தெரியல.